கடைசி ரெண்டு நாளா யூடியூப் ஓப்பன் பண்ணவே நம்ம vishal அங்கிள் பத்தி தான் வந்து பேச்சு. ஹானஸ்டா சொல்லணும்னா பாவங்க நம்ம vishal அங்கிள் ஏற்கனவே உடம்பு முடியாம தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மூவி ப்ரொமோஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே அவரை பத்தி கண்ணா பின்னான்னு பேசி அவர் மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க. ஆனா நம்ம அவரை பத்தி என்னதான் தாக்கி பேசினாலும் அவர் கூட பிறந்த அந்த சேலஞ்சிங் ஆட்டிடியூட் அண்ட் அண்ட் விடாமுயற்சி, அப்புறம் ஒரு விஷயத்தை அடையணுன்ற அவர் போடுற அந்த எஃபர்ட், அது எல்லாமே அவர் வந்து இந்த நிலைமையில இருந்து மாத்தி பழைய விஷாலா மாறி அவர் வருவாருன்னு நான் கண்டிப்பா சொல்றேன். இந்த விஷயத்த ஏன் நான் இவ்வளவு கான்பிடென்டா சொல்றேன்னா, எனக்கு vishal அங்கிள் பத்தி அவ்வளோ தெரியாட்டியும் கூட என் பேரண்ட்ஸ் வந்து அவரை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அதுவும் நான் அவரோட ஒரு சில மூவிஸ்லாம் பார்த்திருக்கேன். அவரோட ஃபர்ஸ்ட் படமான செல்லமே படத்துல அவர் எப்படி இருந்தார், அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா வந்த மார்க் ஆண்டனி, பூஜை, துப்பறிவாளன் அந்த படத்துலலாம் அவர் எப்படி அதகலம் பண்ணியிருப்பாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை விட முக்கியமா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அங்கிள் தலைவரா இருந்து நடிகர் சங்கத்துல அவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம vishal அங்கிள் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் போட்டு கஷ்டப்பட்டு தலைவர் ஆனான்றதை இந்த உலகமே வியந்து பார்த்துச்சு. அது எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட். அது வந்து இவர் வந்து ஜஸ்ட் லைக் அப்படின்னு சொல்லி அச்சீவ் பண்ண ஆளாச்சே. ஸோ ஒரு மனுஷன் சும்மா கஷ்டப்படாம இவ்வளவு பெரிய இடத்தை அடைய முடியாது. அப்படி போராடி கஷ்டப்பட்டு ஜெயிச்ச ஒரு மனுஷன் இப்போ இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ப்ரோ. அவரோட பர்சனல் லைஃப்ல ஆயிரம் விஷயம் இருக்கலாம், ஆனா அதெல்லாம் இப்ப நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு நாம அவரை பத்தி என்னதான் வந்து கண்ணா பின்னான்னு பேசினாலும் அதெல்லாம் வந்து அவர் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியாதா, அதாவது இந்த மாதிரி ஒரு உடம்பு சரியில்லாதப்போ அவர் ஒரு பப்ளிக் மீட்டிங்ல போய் பேசினா, அதாவது நடுங்கிட்டே ஒரு மாதிரி வந்து கெத்தா இருந்தாலும் இப்போ வந்து ஒரு மாதிரி வந்து நடுங்கிட்டே பேசும்போது பப்ளிக் அவரை பத்தி என்ன நினைப்பாங்க அவருக்கு தெரியாதா? அப்படி இருந்துமே தைரியமா கெத்தா அங்க போய் மைக் எடுத்து பேசதானே செஞ்சாரு. அதுதாங்க எங்க vishal அங்கிளோட கெத்து. ஸோ அவரோட இந்த நிலைமையை அவரே சரி செஞ்சு சீக்கிரம் வந்து இன்னும் நிறைய பிளாக் பஸ்டர் மூவிஸ் தருவாரு. அதுக்கு நாமளும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோமே. ஸோ vishal அங்கிள், நீங்க திரும்பியும் செம கெத்தா அந்த பழைய அஜான பகுவான மொரட்டு காலைன்னு விஷாலா வாங்க அங்கிள், நாங்க இருக்கோம் உங்களுக்காக, என்ன நடந்தாலும் நம்ம பாத்துக்கலாம். ஸோ கடைசியில நான் உங்ககிட்ட ஒண்ணுன்னு சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். அதாவது என்னன்னா, நம்ம vishal அங்கிள் நிறைய படம் நடிச்சிருக்காரு. அதுல ஒரு சில படத்தோட டைட்டில் மட்டும் எடுத்து ஒரு சின்ன டைலாக் ரெடி பண்ணியிருக்கேன். அது நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க ப்ரோ. அது என்னன்னா, தீராத விளையாட்டு பிள்ளையாக இருந்து செல்லமாக தமிழ் சினிமாவுக்குள் வந்து தாமிரபரணி தண்ணி குடித்து அவன் இவனாக இல்லாமல் சத்தியமாக மாறி பட்டத்து யானைக்கு வெடி வைத்து திமிரான சண்டை கோழியாக மாறி பல பூஜைகள் செய்து ரத்தனமாக மாறிய vishal அங்கிள், உங்கள் வீரமே உங்களுக்கு வாகை சுடும். Come back with six packs.